டிடிஎஃபோட செகண்ட் டாஸ்க் நெருப்புக்குழி டாஸ்க் வந்து லைவ்ல வந்துருச்சு. ஸோ எடுத்துகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் நம்ம ஃபோட்டோஸ் எல்லாமே தொங்க விட்டுருப்பாங்க. பஸர் அடித்தோடனே ஓடி போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த ஹேமர் அடித்து அந்த ஃபோட்டோவை எரிக்கணும். எரிச்சவங்களை அது யாரோட ஃபோட்டோ எரிஞ்சதோ அவங்க வந்து கேம் அவுட் ஆகிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு 5 பர்சன்ஸ் அவுட் ஆனதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற 5 பர்சன்ஸ்க்கு 1 2 3 4 5னு அப்படி பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதுதான் இந்த கேம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா முத்து ராணுவ ஃபோட்டோ எடுத்துடுறாரு. ஸோ முத்துக்குமரன் ராணுவ ஃபோட்டோ எடுத்துகிட்டு நேராக போய் நிற்கிறாரு. அது கூட பெருசு இல்லைங்க, அதுக்கு ரீசன் சொல்கிறாரு பாருங்கள். 4 ரீசன் சொல்கிறாரு, 4 ஃபயர் ரீசன்ஸ். இப்படி சொல்லணும், ரீசன்ஸ்ன்னு சொன்னால் இப்படி தான் சொல்லணும். இது நிறைய பேத்துக்கு தெரியறது கிடையாது. மொதல் பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, பாஸ் ராணுவுக்கு 2 பாயிண்ட்ஸ் இருக்குது, அதனால தான் நான் ராணுவ ஃபோட்டோ எடுத்தேன். ரெண்டாவது வந்து ராணுவுக்கு வந்து இன்ஜுரி இன்னும் ஜாஸ்தி ஆகிடக்கூடாது, ஆல்ரெடி அவன் இன்ஜூர்டாக இருக்கான், இன்னும் அவனோட இன்ஜுரி ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அதுக்கப்புறம் ராணுவோட அக்ரெசிவான விளையாட்டுனால மற்றவங்களுக்கு இன்ஜுரி ஆகிடக்கூடாதுங்கிறது மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் வந்து ராணுவோட இன்ஜுரி வந்து அதிகமாகிடக்கூடாதுங்கிறதுக்காக மற்றவங்க எல்லாரும் கேர்ஃபுல்லாக விளையாடுவாங்க. ஸோ அதனால் அவங்களோட கவனம் சிதறிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் ராணுவோட ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சொல்லிட்டு ராணுவோட ஃபோட்டோ எடுக்கும்போது ராணுவ மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக டேய் உன்னோட திருஷ்டியெல்லாம் கழிஞ்சிரும்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த 4 பாயிண்ட்டும் செம்ம ஃபயராக இருந்துச்சு. ஏன்னா இனிமேல் உள்ளவங்க யோசிச்சு யோசிச்சு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்தோடனே நம்ம டக்குன்னு சொல்லி நீ ஃபோட்டோ எரி ஏதாவது ரீசன் சொல்லு அப்படின்னா எனக்கு ராணுவ இந்த கேமில் கண்டினியூ ஆக வேண்டாம் அப்படி தான் நம்மளால் சாதாரண ரீசன் தான் சொல்ல முடியும். ராணுவ இருந்தால் எனக்கு த்ரெட்டோ இந்த மாதிரி ஏதாவது தான் நம்ம சொல்ல முடியும். இப்படி ஃபயராக 4 பாயிண்ட்ஸ் வச்சதுக்கே முத்துக்குமரனுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. லைவ் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேம் போயிட்டுருக்கு. Thanks for வாட்சிங்.